உங்கள் பேர் என்ன? என் பேர் Revathi Saravanan. Hi Suman, hi Pavi. Nila, உங்களை என் மகளுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படிங்களா? நன்றி நன்றி ராஜி. ஒரு தடவை பேச சொல்லுங்க லைவ்ல, ஓகேவா? நானும் கேட்டேன்னு சொல்லுங்க. சித்தர் உலகம், hi hi, good evening. Revathi சாப்பிட்டாச்சா? இன்னும் இல்லை சரவண ப்ரோ, இனிமேல் சாப்பிட்ணும். இன்னும் சாப்பிடல, டீ குடித்தேன், அதனால் பசிக்கலை, பசிக்கலை, சாப்பிடணும். நார்மல் டிக்கெட் தான் அக்கா புக்கிங் பண்ண, பிளாக்ல வாங்கினா அதிகமாக தான் சொல்லுவாங்க. ஓகே ஓகேடா ஓகேடா. தேட்டருக்கே போய் டைரெக்டாக வாங்கிட்டு வந்துடுறேன். நான் கூட ட்ரை பண்ணுறேன், சொல்லி பார்க்குறேன் மாமாட்ட, பாப்பா போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறேன். சண்டே என்னைக்காவது டிக்கெட்டு புக் பண்ண சொல்கிறேன், என்ன சொல்கிறாரு தெரியல. என்னைக்காவது ஒரு நாள் படத்து டிவியில் வரப்போகுது, அப்போ பார்த்துக்கலாம் பாரு. என்ன ஸ்பெஷல்? ஒன்றும் ஸ்பெஷலாக ஒன்றும் இல்லைப்பா. I have eaten sister, you are more beautiful than me today. What is special about going to the temple? இல்லைம்மா இல்லைம்மா, வீட்டில் தான்மா இருக்க பாருமா. சேலை கட்டிய வட்ட நிலா அழகில் முழு பௌர்ணமி நிலவுக்கு ஜொலிக்கிறது. அப்படியா? Thank you princess, thank you. தூங்கி எழுந்தாச்சா ராகவன்? ஓ, தூங்கிட்டு இருந்தாரா? ஓ, நைட் டியூட்டி பார்த்தாரா? நான் தூங்கிட்டு இருந்திருப்பாரு. Hi mean Kevin Emmanuel and meaning love you, I love you meaning is Emmanuel. என்னப்பா இதே போட்டுட்ருக்காரு தம்பி? பவி பவி பவி, என்ன இது? பவி என்னை பாராட்டுது, சாரி அழகா இருக்கு, கோவிலுக்கு எங்கேயோ போறீங்களான்னு கேட்குது. பிரைட்டாக இருந்தால் நிலா. கோட் படம் வெறித்தனமாக இருக்குன்னு கமெண்ட் வருது. அப்படியா பிரின்சஸ்ஸு? நீங்கள் தான் போய் பார்த்துட்டு வந்துடுவீங்களே, கிளம்பிட்டீங்களா பார்க்கறதுக்கு? ஏ யார் சேவியரை போய் 10 செகண்ட் போட்டுவிட்டடா? நல்லா தாண்டா பண்ணுவார், ஏண்டா அவரை? ஜிம்பலக்கடி பம்பா வாங்க. என்ன சிரிப்பு நீலா, உங்களை பார்த்தவனே சிரிப்பு வந்துருச்சு. ஜிம்பலக்கடி பம்பா வணக்கம் தம்பி. என்னமோ சொன்னீங்களே, ராஜா ராஜா ப்ரோ வாங்க ப்ரோ, வாங்க ப்ரோ, வணக்கம் ப்ரோ. சாப்பிட்டீங்களா ப்ரோ? வாங்க ஒரு நாளைக்கு மேட்டூர் டேம் வாங்க. நீங்கள் என்னது சேலமா? சேலத்தில் தானே மேட்டூர் இருக்கு, சேலத்தில் தானே மேட்டூர் டேம் இருக்கு. நாளை பார்க்கணும். சுமன் பார்த்தாச்சா? ஏய் எனக்கு டிக்கெட் புக் பண்ணி கொடுறா, நானுமே பார்த்துட்டு வரேன்டா சுமனு. கோட் மூவி அவேசம். ஆமா அக்கா, எனக்கு டிக்கெட் ஆன்லைனில் புக் பண்ணி கொடுறா, நானும் போய் பார்த்துட்டு வரேன். எல்லா வரையும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக சொல்கிறீங்க. இன்னும் பார்க்கலாக்கா, எல்லாம் சூப்பராக இருக்குன்னு சொல்கிறாங்கடா.
பார்த்துட்டு வந்து சொல்லி எப்படி இருக்குன்னு. ஓகேவா? அப்படிதான் மாஸ்டர் படம் பார்க்கலான்னு சொல்லிட்டு கிளம்புனேன் நான் ஒரு தடவை. அந்த பக்கத்து வீட்டுக்காரன் பார்த்துட்டு வந்துட்டு படமே நல்லா இல்லைன்னு சொல்லிட்டான். அதுக்கப்புறம் இவன் கிடக்குறான்னு சொல்லிட்டு அண்ணன் மாமா இருந்துட்டு இவன் கிடக்குறான் நீ வாமா போகலான்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டுக்கார பிள்ளைங்க நாங்கள் எல்லாம் போனோம். அப்புறம் அங்கே போய் பார்த்தா படம் சூப்பராக இருந்துச்சு. படம் சூப்பராக இருந்துச்சு. அடுத்தவங்க சொல்லக்கூடாது, நம்ம போய் பார்த்துட்டு எது உண்மையாக பார்க்கணும். இன்னும் பார்க்கலக்கா. தேட்டர் ஹவுஸ்ஃபுல்லாக்கா? அப்படிங்களா? முழுக்க முழுக்க விஜயின் ருத்ர தாண்டவமா? நாங்கள் சன் டிவியில் போடும்போது பார்ப்போம். அப்படித்தான் இவரும் சொல்லிக்கிட்டு இருப்பார். டிவியில் போடும்போது பார்த்துக்கலாம். உங்கள் ஊரில் தேட்டர் நேம் என்னக்கா? எங்கள் ஊரில் ராம் தேட்டர் சுமனே. ராம் தேட்டர், ராஜா தேட்டரு. கிருஷ்ணா தேட்டர் நல்லா இருக்காது. ராமும் ராஜாவும் சூப்பராக இருக்கும். ரெண்டுமே ஏசி தேட்டரு. ரெண்டுமே ஏசி தேட்டர் நல்லா இருக்கும். தேட்டர் சூப்பராக இருக்கும். ராம் தேட்டர் தான் போனேன். ராஜா தேட்டர் கூட போனேன், ராம் தேட்டர் போவேன். Suman bro sister and I will talk to you if you know. Pavi Salem மாவட்டம் தாங்க. ஆமாம் ஆமாம், இங்கே சுமன்னு சேலம் மாவட்டம் தான். நியூ லைன் எஸ்பி சேலம் தான். என்னம்மா இப்படி பேசுறியம்மா? என்னடா தம்பி சுமனே, ஆன்லைன் புக்கிங் இருக்கா? ஆ, ஆன்லைன் புக்கிங் இருக்குடா. டிக்கெட் போட்டு விட்றா, நான் போய் பார்த்துட்டு வரேன்டா.